ஹாய் ஹாய், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து சில்லி சில்லி மசாலா போட்டு வச்சுருக்கோம். ப்ளஸ் சில்லி பொரியல் ஆகிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு எண்ணெய் காஞ்சிச்சா அப்படின்ட்டு லேசாக ஒரு பீஸ் மட்டும் போட்டு பார்ப்போம். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சி பீஸ் நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. எண்ணெய் காஞ்சி நல்லா மொறு மொறுன்னு இருக்கு. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சனால கொஞ்சம் நிறையா பிச்சு தானே போட்டுக்குவோம். நமக்கு சிலிண்டரை வந்து சிலிண்டர் உள்ளே வந்து நின்றுட்டு சமைக்கிறது செட் ஆகாதுங்க. பொரியல் அவியலுக்கு வேணுமா நின்றுட்டு சமைக்க செட் ஆகும். பொரியலுக்கெல்லாம் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறதுக்கெலாம் வந்து நம்ம நின்று உக்காந்துட்டு சமைச்சாதான் நல்லாயிருக்கும். அப்படியே வெந்துருச்சா வேகலையா அப்படின்னு டேஸ்ட் பார்த்துக்கிட்டு எப்படின்னு பார்க்க நல்லாயிருக்கும். அப்புறம் காக்கா வேறு வந்துருச்சு. காக்கா தெரியுதா? ஏதோ காக்கா காக்கா இங்கே ஒரு காக்கா. எனக்கு பாதுகாப்புக்கு வளைச்சு வளைச்சு காக்கா தான் நிற்குது. ஆள் நிற்கிறாங்க, காக்கா தான் நிற்குது. யாருக்கெல்லாம் சில்லி பிடிக்கும் பிடிக்காதுன்னு சொல்லி கமெண்ட். சில்லி பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க வேர்ல்டில். ஆமாம், ஆக்சுவலி நானும் வந்து சின்ன பிள்ளையில வந்து நான்வெஜ்லாம் சாப்பிடவே மாட்டேன். இப்போதான் வந்து நான்வெஜ் சாப்பிட்டேன். ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் தான் நான்வெஜ்ஜே சாப்பிட்டு பழகினேன். அதுக்கு முன்னாடிலாம் நான்வெஜ்னாலே ஐயோ நான்வெஜ் அப்படி தண்ணி சோறு கூட பழைய சோறு கூட சாப்பிடணும் ஒழிஞ்சு சிக்கன் மட்டன் எதுவுமே சாப்பிட மாட்டேன். இப்போ ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் தான் fish, chicken, chicken mutton mutton கூட கொஞ்சம் சாப்பிடுவேன். ஆனால் எப்போ மட்டன் சிக்கன் மீன் நண்டு எல்லாமே ம் இப்போ வந்து நான்வெஜ்ஜில் சாப்பிட்ற போட்டி வச்சாங்கன்னா நான் தான் ஃபர்ஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து இதாயிட்டு. நான் வெஜ்ஜா நான்வெஜ்ஜான்னு கேட்டால் நான்வெஜ்ஜுங்க. நானா நானா வெஜ்ஜுங்க. இப்போ ஃபிஷ் ஃப்ரை போட்டோம். இப்போ ஃபிஷ் ஃப்ரை போட்டோம். அப்புறம் அதே ஆயில்லையே வந்து சிக்கன் ஃப்ரை போட்டோம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டோம் சொல்லிட்டு. ஆ ஏ சேகா ஆஷிகா வந்துட்டாங்க. ஏ ஆஷிகா எங்க? ஆ பத்தியா நல்லா இருக்கா? ஆவா வெயில் வந்துருச்சு. இவ்வளோ நேரம் வெயில் வரல, இப்போ வெயில் வந்துருச்சு. காலையிலேருந்தே வெயில் வரல, ஆனா இப்போ வெயில் வந்துருச்சு. ஆ இப்பதாங்க வாடையே வருது. அந்த ஒரு பீஸை வந்து பண்ணும்போது கூட வாடை வரல, இப்பதான் வாடை வருது. இப்பதான் வாடையே வருது நல்லா. இல்ல சிக்கன் ம் வேணாண்டா நீ சாப்பிட்றா. வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். வேணாண்டா, அம்மா கை பிஸியா இருக்குடா. ஆ இங்க ஹாய் சொல்லு.
கேட்டுக்கு நாங்க நான் சொன்ன என்ன சொன்னா மாமா தூங்கல என்ன சொன்னா அட்ட அட்டக்க நாங்க என்ன சொன்னா அட்டக்கா பாக்கத்துக்கா.
ம் ம் ஆஷிகா பேக் வச்சிருக்கா. எல்லாமே யார் யார் என்ன செய்றாங்கன்னா எல்லாமே சொல்லிட்டா.
நான் வந்து யூடியூப்ல வந்து இன்ஸ்டால லைவ் போட்டேன் அப்படின்னா பேக் கேமரா ஒர்க் ஆகுது. அதே யூடியூப்ல வந்து நான் லைவ் போட்டேன் அப்படின்னா பேக் கேமரா ஒர்க் ஆக மாட்டேங்குது. எனக்கு மட்டும்தான் இந்த ப்ராப்ளம் இருக்கா, இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கா சொல்லிட்டு யூடியூப் யாராச்சும் பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. இந்த செட்டிங்ஸ் ஏதாச்சும் மாற்றம் வைக்கணும்னா கமெண்ட் பண்ணுங்க. நானும் எப்படி என்னன்னு தெரிஞ்சுக்கிறேன். வெயில் இல்லைங்க உட்காந்துருக்கேன் நல்லா இருந்துச்சு. வெயில் இல்லைங்க உட்காந்துருக்கேன் நல்லா இருந்துச்சு. இப்ப வெயில் அடிக்கவும் ஆஹா வெயில் அடிக்குதே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன் உங்க அம்மா கொடை எடுத்து வாடா, எடுத்து வாடா ஆசிரியா, சின்ன கொடை எடுத்து வாடா. தசி காக்கா பிடிங்கிற எங்கே கொண்டு வர? அந்த கொடை வேணாம். ஆ சரி எடு, உள்ள இருக்க கொடை எடுத்து வானா. ஓய் வெளியில இருக்க கொடை எடுத்துட்டு வராங்க. Thank you. ஆச்சு பேசு. என்ன சொல்ற அப்படின்னா, எங்க அம்மாக்கு கொடை வேணுமா, அதனால நான் கொடை எடுத்து வந்தேன். இந்த கொடை வேணுமான்னு கேட்டேன், அந்த கொடை வேணாம்னு சொல்லிச்சு. ஆனா இந்த கொடை கேட்டுச்சு, அந்த கொடை எடுத்து வந்தேன் அப்படின்னு சொல்றா. ஓய் ஆமா ஆமா ம் அங்க அவ என்ன சொல்றா என்னன்னு கேளு. பாய் சொல்ல. நான் ஓடிட்டா. ம் பாய். ஓகே.
சிக்கன் மசாலா போட்டு எடுத்தாச்சு. எடுத்து அப்படியே எண்ணெய் சட்டியில் போட்டாச்சு. அதுக்கப்புறம் கை கழுவியாச்சு. ம் ம் சரிடா. ம் ஆஷ்கா பேக்கை காமிக்க வேணாம். ம்
அம்மா பேக்கு போட்டு பாட்டு போட்டு செப்பல் போட்டு புளி செப்பல் வாங்கி போட்டோம்.
ம் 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 குச்சி எடுத்து கொடு. ம்
குச்சி.
மாதிரி வந்து மழை வருது, மழை வருதுங்குது, வெயில் அடிக்குது. நல்லா. ஆ ஓய் ஆ ஆ எடுக்கலாம் எடுக்கலாம். ஆதார் கார்டு வேணா கம்ப்யூட்டர் சென்டரில் போட்டு எடுக்கலாங்க. என் நம்பர் வச்சு நம்பர் வச்சு எடுக்கலாம். எடுக்கலாம் தான் நினைக்கிறேன், தெரியல. அண்ணிட்ட கேட்டா தெரியும். ஏன் காணுமா? எதுக்கு மூணு ஆதார் கார்டு? நாலு. ஆ ஆ ஆமா, இன்சுலின் ப்ராப்ளம் இருந்துச்சோ? ஆ என்கிட்ட மூணு இருக்கு. இந்த அட்ரஸ் ஒண்ணு, திருப்பி அந்த அட்ரஸ் ஒண்ணு, திருப்பி இந்த அட்ரஸ் ஒண்ணு, மூணு இருக்கு. ஓய் ஆ ம் தர்ஷிங்களா போய் ஒரே மட்டை செப்பல் போட்டு அம்மாவுக்கு போய் ஒரு விறகு எடுத்துவாங்க மட்டை ஒன்று. ஹாய் அப்பா, இப்பதான் யாரோ லைவ்ல ஏதோ ஒரு புண்ணியன் வந்திருக்காங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு எங்க வீட்டுல வந்து சில்லி அதுதான் இப்போ ஓடிட்டு இருக்கு. நம்ம சேனல் இப்போ தான் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம மெம்பர்ஷிப்ல அதுக்குள்ள சொல்லி முடிக்கக்குள்ள வந்தாலும் ஓடிட்டாங்க. ஆசி அப்படியே ஒரு குச்சி எடுத்துவாடா. ம் இந்த அங்க வேற வேற அங்க. ஓகே, இத்துடன் நம்ம லைவ் முடித்துக் கொள்வோம். ஓய் போய் கா போய் காலை கழுவு போ. காலை கழுவு, இல்லைன்னா கல் அப்படியே தேய், கல் அப்படியே தேய், மெதுவா தேய். தேய்ச்சிட்டு அதே இடத்துல தேய்க்கணும், தேய்ச்சிட்டு வேற இடத்துல தேய்க்கணும் அப்புறம். ஓகே, இத்துடன் நம்ம லைவை முடித்துக் கொள்வோம். மீண்டும் நாளை இன்னொரு லைவில் சந்திப்போம்.
அத்தாத்தம்மா.
ம்.